அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை விரைவிலேயே மீட்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு வழிபாடு மட்டும் போதுங்க. அது என்ன வழிபாடு, எப்போ செய்யணும், யார் செய்யணும், என்ன மாதிரி செய்யணும், அந்த வழிபாடு செய்யறதுக்கான கால நேரம் என்ன, அந்த வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் நமக்கு என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற அனைத்து விதமான விஷயங்களையும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைமு நம்ம சேனலை பார்க்குறீங்க இந்த வீடியோவை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒருவர் தன்னோட வாழ்க்கையில் செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்னு தான் பல விதங்களில் போராடி கொண்டு இருக்கிறாங்க. ஒருவருக்கு செல்வ செழிப்பு ஏற்பட்டு வீட்டை ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலே அவருக்கு பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தவிர்க்கப்படும். இந்த செல்வ செழிப்பை உயர்த்துவதற்காகத்தான் பலரும் வேலை பார்க்குறாங்க. இன்னும் சிலரும் சொந்தமாக தொழில் வியாபாரம் செய்கிறாங்க. இவற்றில் தடைகள் ஏற்படும் பட்சத்தில் அவங்களுக்கு செல்வ வளம் அப்படிங்கிறது ஏற்படாது. இந்த செல்வ வளத்தை மேம்படுத்தவும் தொழில் வியாபாரம் வேலை போன்றவற்றில் நல்ல முன்னேற்றம் ஏற்படவும் வீட்டில் வைத்து வழிபட வேண்டிய விநாயகரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த விநாயகர் வழிபாடுங்க, அதாவது குபேர விநாயகர் வழிபாடு, இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முழு முதற் கடவுளாக திகழ்கிறவர் தான் விநாயகர் பெருமான். நம்ம எல்லாருக்குமே இது தெரியும். எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் விநாயகர் பெருமானை மனதார வழிபாடு செய்துட்டு தொடங்கும் போது அந்த காரியத்தில் வெற்றிகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. திரும்பும் திசையெல்லாம் வெற்றி இருக்கக்கூடிய விநாயகரை நம்ம பல விதங்களில் பல முறையில் வழிபாடு செய்வோம். அதில் செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு செய்யக்கூடிய ஒரு சூட்சுமமான வழிபாட்டு முறையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. செல்வ வளம் அப்படின்னதும் நம்ம நினைவுக்கு வரக்கூடியவங்க குபேரர், மகாலட்சுமி தாயார். இவங்களோட ஆசீர்வாதத்தை பெற்ற விநாயகரை தான் நாம் குபேர விநாயகர் அப்படின்னும் லட்சுமி விநாயகர் அப்படின்னு சொல்கிறோம். இதில் ரொம்ப குறிப்பிடத்தக்க விநாயகராக திகழ்கிறவர் குபேர விநாயகர். குபேர விநாயகரோட படத்தையோ சிலையையோ நம்மோட வீட்டில் தொழில் செய்யும் ஸ்தாபனத்திலும் வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்படுது. ரொம்ப சின்ன அளவில் இருக்கக்கூடிய குபேர விநாயகரோட சிலையை வீட்டில் வாங்கி கொள்ளுங்க. படமாக இருக்கும் பட்சத்தில் நம்மோட விருப்பத்துக்கு ஏற்ற அளவு வாங்கிக்கோங்க. வாங்கி வந்த உடனே இந்த சிலைக்கு பன்னீர் ஊற்றி சுத்தம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விநாயகருக்கு சந்தனம் குங்குமம் வச்சு வீட்டு பூஜை அறையில் வச்சிட்டோங்க.
தினமுமே இவருக்கு முன்பாக கொஞ்சமாக டைமண்ட் கற்கண்டு நைவேத்தியமாக வைக்கணும். அதே போல் தினமுமே அருகம்புல்லை இவருக்கு வைக்கணும். தினமும் அருகம்புல் கிடைக்காது அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு பூவை வைத்தாவது வழிபாடு செய்யணுங்க. அதுலேயுமே குறிப்பாக செம்பருத்தி பூ அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்றா இருக்குது. இப்படி தினமுமே குபேர விநாயகரை வழிபாடு செய்ய இயலாது அப்படின்னு நினைக்கிறவங்க திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பன்னீருனால் அபிஷேகம் செய்து இந்த முறையில் நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். படமாக நீங்கள் வச்சு கூட அந்த பன்னீரை வந்து தெளித்து சுத்தம் செஞ்சு வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டில் விநாயகரோட போற்றிகளையும் விநாயகரோட மந்திரத்தையும் கூறி உங்களுடைய வேண்டுதலையும் கோரிக்கை என்னவோ அதை முன்வைக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அந்த விநாயகரோடைய மந்திரத்தை சொல்ல தெரியலன்னா இப்போ வீடியோக்கெல்லாம் நிறையா இருக்குது, அதை நீங்கள் போடலாம். இந்த முறையில் குபேர விநாயகரை வழிபாடு செய்வதன் மூலம் நம்மோட கோரிக்கைகள் நிறைவேறும். இந்த வழிபாட்டை வீட்லேயும் தொழில் செய்யும் இடத்திலும் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இப்படி வழிபாடு செய்கிறது மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாமே படிப்படியாக விலகும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்துலேயும் தொழில்லையும் இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கி நல்ல லாபம் உண்டாகும். வேலையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி பதவி உயர்வு உண்டாகுங்க. சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும். பிறர்கிட்ட இருந்து வரக்கூடிய பணமும் வந்து சேருங்க. அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளை விரைவிலேயே திருப்புவோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா வழிபாடை செய்யுங்க. புதுசாக நகையை வாங்க முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலகுங்க. இந்த எளிமையான விநாயகர் வழிபாட்டை தொடர்ச்சியாக முழு மனதோடு செய்கிறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு செல்வ வளம் பெருகி மகிழ்ச்சியோடு வாழ்வாங்க அப்படிங்கிற இந்த தகவலை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.